இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, சில நாடுகளும் அதோட செலவாணியோட பெயர்கள், அதாவது காசை வந்து மற்ற நாடுகளில் வந்து எப்படி அழைப்பாங்க அப்படிங்கிறத வந்து இது நம்ம shortcut டில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு தடவை பார்த்தாலே வந்து நல்லா மைண்டில் நின்றும். அதனால் வந்து ஃபுல்லாக வீடியோ வந்து பாருங்கள். நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை வந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க டாபிக்குள்ளே ஃபஸ்ட்டு போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்தியாவில் வந்து ரூபாய் வந்து ரூபாய்ன்னு தான் சொல்லுவோம். இது வந்து எல்லாத்துக்கும் தெரியும். அதனால் அதை வந்து அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கடுத்து வந்து இங்கிலாந்தில் வந்து காசை வந்து பவுண்ட் அப்படின்னு வந்து அழைப்பாங்க. இதை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு வந்து இங்கிலாண்டு இங்கிலாந்து வந்து நம்ம இங்கிலீஷில் சொல்கிறப்ப இங்கிலாண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, லேண்டு பவுண்டு, இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. லேண்டு இங்கிலாந்து லேண்டு லேண்டு ஒரு லேண்டு வந்து இப்போ வந்து பவுன் கணக்கில் வந்து விற்கிது இல்லையா. ஒரு ஒரு லேண்டு வாங்கினோம்னா நம்மளை வந்து லட்சக்கணக்கில் நம்ம போட்டால் தான் வந்து ஒரு இடத்த வந்து நம்ம சொந்தமாக்க முடியும். லேண்டை வந்து சொந்தமாக்க முடியும். நிலம் அந்த இடத்தோட மதிப்பு வந்து தங்கத்தோட விலைக்கு வந்து வந்து ஈக்குவல் ஆயிடுச்சு. அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இங்கிலாந்து வந்து பவுண்டு. அதுக்கடுத்து வந்து ஐரோப்பிய ஒன்றியத்தில் வந்து எப் எப்படி அழைப்பாங்க அப்படின்னா வந்து யூரோ. ஐரோப்பா ஐரோப்பா இதையும் நம்ம இங்கிலீஷில் சொன்னோம்னா யூரோப்பியன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து யூரோ யூரோ அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து கனடாவில் வந்து டாலர் அப்படின்னு வந்து அழைப்பாங்க. கனடா டால வந்து முடியுது, அதை வந்து ஸ்டார்டிங் லெட்டரில் வந்து வச்சுக்கோங்க. கனடா அப்போ வந்து டாலர். நெக்ஸ்ட் வந்து ஜப்பான். ஜப்பான் வந்து என், இதுவும் வந்து ஒரு ரைமிங்காக வரும். ஜப்பான் என், இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. பான் என், இது வந்து ஒரு ரைமிங்காக இருக்கா, இதையும் வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கடுத்து வந்து சீனா வந்து யுவான் வந்து அழைப்பாங்க காசை வந்து. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து சீனா அப்படின்னாலே வந்து ஒரு பேர் நம்மளுக்கு டக்குன்னு வர பேர் வந்து யுவான் சுவாங் அப்படின்னு வந்து சீனானாலே அப்படி யுவான் சுவாங் அப்படின்னு அவங்க அவங்க பேர் வந்து மோஸ்ட்லி இது வந்து யூஸ் பண்ணுற பேராக இருக்கும் இல்லையா, அதனால் வந்து அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சீனா அப்படின்னா வந்து யுவான் சுவாங் அப்படின்னு வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கடுத்து வந்து சவுதி அரேபியா. சவுதி அரேபியாவில் வந்து ரியால் அப்படின்னு வந்து அழைப்பாங்க. சவுதி அரேபியா அப்படின்னாலே நம்மளுக்கு டக்குன்னு ஞாபகம் வர்றது என்னது, குதிரையை தான் வந்து ஃபேமஸ். அங்கே வந்து குதிரை தான் வந்து ரொம்பவே ஃபேமஸ் சவுதி அரேபியாவில். அப்போ அந்த சவுதி அரேபியாவில் வந்து ஒரு குதிரையோட பேர் வந்து ரியா அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ ரியால். சவுதி அரேபியா வந்து குதிரை, குதிரையோட பேர் வந்து ரியால். இங்கே வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவோடது வந்து டாலர். டாலர் இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஆஸ்திரேலியா ஆசையாக நம்மளுக்கு ஃபஸ்ட்டு நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கு ரொம்ப ஆசையாக நம்ம என்ன வாங்க என்ன வாங்கி தருவோம், டாலர் வச்ச செயின் தான் வந்து டாலர் வச்ச செயின் தான் வந்து டக்குன்னு நம்மளுக்கு சின்ன கிஃப்ட்டு, ஸ்மார்ட்டான கிஃப்ட் அப்படின்னு வந்து டாலர் வச்ச செயின் இந்த மாதிரி தான் ஏதாவது ஒன்று கிஃப்ட் பண்ண ஆசைப்படுவோம். ஆசையாக இருக்கவங்களுக்கு டாலர். இது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வந்து ஆஸ்திரேலியா வந்து டாலர். அதுக்கடுத்தது வந்து மலேசியா வந்து ரிங்கிட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
மலேசியா அப்படின்னா வந்து லேசி, லேசி அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. லேசியாக நம்ம வந்து ஒரு சோம்பேறியாக இருக்கிறப்ப நம்ம ஃபோனு ரிங் ஆச்சுன்னா எப்படி இருக்கும், டக்குன்னு வந்து முழிச்சிரும். ரொம்பவே அதாவது ரொம்பவே ஒரு சோர்ந்து போய் உட்காந்துக்கிட்டு ஒரு லேசியாக இருக்கிறப்ப நம்ம ஃபோன் வந்து ரிங்டோனு சவுண்டு கணீர்னு இருந்துச்சுன்னா டக்குன்னு வந்து விழிப்போம் இல்லையா, அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ லேசி வந்து ரிங்கெட், லேசி வந்து ரிங்கு, ரிங் அடிக்கிறது. இப்போ மலேசியா வந்து ரிங்கெட். அதுக்கடுத்து வந்து பாகிஸ்தான், பாகிஸ்தான் வந்து ரூபாய், அங்கேயும் வந்து ரூபாய் தான். நம்ம ரூபாய் ஒரு கடைக்காரங்கள்ட்ட வந்து கேட்குறப்பையும் என்ன சொல்லுவோம், பா பாக்கி ரூபாய் தாங்க, பாக்கி காசு தாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ பாக்கி அப்படிங்கிறது வந்து ரூபாய், பாக்கி காசு தாங்க அப்படிங்கிறது வந்து காசுங்கிறதும் ரூபாய்ன்னு தான் அழைப்பாங்க. அதனால் அதை வந்து வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். பாகிஸ்தான் வந்து ரூபாய். அதுக்கடுத்து வந்து இலங்கை வந்து ரூபாய், இலங்கையிலையும் வந்து ரூபாய்ன்னு தான் சொல்லுவாங்க. இதுவும் நம்மளுக்கு வந்து மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அதனால் வந்து இதையும் நம்ம ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.